ஒரு ஜாதகத்தை பலன் பார்க்கறதுக்கு நம்ம எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்? ராகுவை பற்றி பேசிகிட்டே இருந்தோமா. இப்போ ராகு திசையில் ஒருத்தர் கல்யாணத்துக்கு முடிவு சரியாக எடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுக்கவே முடியாது, குழப்பமாகவே இருக்கும். ராகு சுயசாரத்தில் இருந்தாருன்னா இப்போ கல்யாணத்துக்கு சரியாக முடிவு எடுப்பாரா? கரெக்டான முடிவு டக்குன்னு இதுதான் ஓகே அப்படின்ட்டுவாங்க. ஆனால் ராகு தசை பொதுவாகவே ஒரு முடிவை சரியாக எடுக்க முடியாது, எடுக்க வைக்காது. ஏன்னா அது ஒரு நிழல். அர்த்தமாகுதா? இப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம், கிரக விரிவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிரக விரிவுகள் கிரக விரிவுகள் அப்படின்னா என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு கோணம், இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம், ஆய்வுக்காக ஆய்வுக்காக. இப்போ இதில் ராகு ராகு புதன் பார்க்குறீங்க. நம்ம அடுத்ததாக என்ன பண்ணுறோம்னா, அந்த பிளானட் எக்ஸ்டென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்துக்கு போகிறோம். கிரக விரிவுகள், அதாவது அந்த வேதாளத்தோட உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா, ஏழு கடல் ஏழு மலை தாண்டி ஒரு குருவியோட ஒரு கிளியோட கூடுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி, கிளி கிளி கிளிக்குள்ளே இருக்குது உயிர் அப்படிங்கிற மாதிரி, வேதாளத்தோட உயிர் இருக்குதுங்கிற மாதிரி ஒரு கிரகத்தினுடைய பவர், ஒரு முழுமையான தன்மை. இதுக்கு பேர் கிளி. என்ன கிளி அப்படின்னா உப உப நட்சத்திராதிபதி. உப உப நட்சத்திர, ஒரு உப நட்சத்திரத்தின் உப உப நட்சத்திராதிபதி என்பவர் கிளி போல. கிளி போல, நம்ம வார்த்தையில நம்ம பாஷையில கிளி போல. உப உப நட்சத்திராதிபதி என்பது கிளி போல, வேதாளத்தின் உயிர் போல. அதுக்கு தான் நான் ஒரு அழகா ஒரு நீங்க உங்க நீங்க உப உப நட்சத்திரம் உப உப நட்சத்திராதிபதி அப்படின்னா ஒரு குழப்பமா இருக்குமா இல்லையா? கிளின்ட்டா வேலை முடிஞ்சது. உப நட்சத்திரம்ங்கிறது நல்லாவே தெரியும், உப உப நட்சத்திரம்னா கிளி. இப்போ பாருங்க, சூரியன் யாருடைய நட்சத்திரத்துல, யாருடைய உப நட்சத்திரத்துல, யாருடைய உப உப நட்சத்திரத்துல? சந்திரன். அப்ப சூரியனுடைய கிளி யாரு? சந்திரன் தான் கிளி. இறுதி முடிவை தருபவன், இறுதி முடிவை தருபவன். அதாவது உதாரணமா ஒரு மனித வாழ்க்கையில ஐம்பது வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் ஒரு மாதிரி இருப்பான். ஐம்பது வயசுக்கு மேல ஒரு தன்மை வந்துருமா இல்லையா? அனுபவத்தின் மூலமான ஒரு தன்மை வந்து கொஞ்சம் மாத்திக்கிறான் இல்லையா? அந்த மாதிரி இந்த சூரியன் மூலமா இந்த ஜாதகருக்கு என்ன இறுதியாக கிடைக்கும்? உதாரணமா அப்பா சொத்து கோர்ட்டில் இருக்கு, அப்பா சொத்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது, எனக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா? எனக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா? கிடைக்குமா கிடைக்காதா? இது கேள்வி. இப்போ ஆரம்ப நிலையில கிடைக்காதுன்னு காமிக்குதா இங்கே இது வரைக்கும்?
இது வரைக்கும் கிடைக்காதுன்னு காமிக்குதா? இறுதியில் என்ன ஆகும்? கிடைச்சிருமா இல்லையா? புரிஞ்ச உங்களுக்கு புரியுதப்ப? அப்போ அந்த உப உப நட்சத்திராதிபதி, உப உப நட்சத்திராதிபதி என்பது நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்க வைப்பது. ஒன்று கிடைக்க வைக்கும், இல்லைன்னா கிடைக்காம பண்ணும். ஒன்று கிடைக்க வைக்கும், இல்லைன்னா கிடைக்காம பண்ணும். இப்போது அப்பாவோட சொத்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அப்பாவோட சொத்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது. ஏன் கோர்ட்டில் கேஸ் நடக்குதுங்கிறத இங்கே பார்க்குறீங்க நீங்கள். அப்பாவோட சொத்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது, நடக்குதா? அப்பாவோட சொத்து கோர்ட்டில் கேஸ் நடக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னாலும் உள்ளுக்குள்ளே ஒன்றையும் காணும், சொத்து இருக்கிற மாதிரி காமிக்கல இல்லை இல்லையா? இங்கே மட்டும்தானே காமிக்குது, சொத்து இருக்குது, ஆனால் அந்த பிரச்சனையில் இருக்குது. புரிஞ்சுதா? சரி, இந்த கோர்ட் கேஸ் இது எப்படி முடியும்? நமக்கு கவர்மெண்ட்டு என்ன தீர்ப்பை கொடுக்கும்? அரசாங்கம் என்ன தீர்ப்பை கொடுக்கும்? அரசாங்கம் கொடுக்குற தீர்ப்பு அப்படிங்கிறது சூரியன் கொடுக்குறதா ஒன்பதாம் பாவம் கொடுக்குறதா? சூரியன் கொடுக்குறதா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த கிளிக்குள்ளே வரணும். ஃபைனல் டிசிஷன் என்ன கிடைக்கும்? இப்போ கீழ் கோர்ட்டில் கிடையாதுன்ட்டாங்க, மேல் கோர்ட்டுக்கு போவாங்களா இல்லையா? அப்போ அந்த மேல் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. உச்ச நீதிமன்றம் என்ன கொடுக்குது? கொடுத்துருச்சா இல்லையா? அப்போ கண்டிப்பாக அந்த சொத்து உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த வழக்கில் உங்களுக்கு இறுதியில் வெற்றி. அரசாங்கம் உங்களுக்கு அந்த நிலத்தை தந்துவிடும், தந்துவிட சொல்லும். அர்த்தம் புரியுதா புரியலையா? யாருக்கெல்லாம் புரியல? மெட்ராஸ்காருக்கு புரியலையா? புரிஞ்சிருச்சா? இது வந்து கீழ்கோர்ட்டு. இந்த தீர்ப்பு எது? ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக ஒன்று ஏழு பதினொன்று ஒற்றைப்படை ராசியா? தண்டனை கிடையாது, ஆனால் சொத்து உனக்கு கிடையாது. தர்மம். ஒற்றைப்படைனா தர்மமா? தர்மம் உனக்கு கிடைக்காது. சொத்து சார்ந்த விஷயம் உனக்கு கிடைக்காது. கீழ்கோர்ட் சொல்லிடுச்சு. இப்போ உச்ச நீதிமன்றம் போகிறீங்க, மேல்கோர்ட். மேல்கோர்ட் போனீங்கன்னா அங்கே என்ன தீர்ப்பு வருது? சொத்து கிடைக்கும். அதாவது ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு, ஒரு பலன், பலாபலன், ஒரு கிரகம் தரக்கூடிய பலனை முழுமையாக தீர்மானம் செய்வதற்கு நமக்கு கிளி தேவை. நோட்டில் எழுதணும். ஒரு ஜாதகருக்கு நடைபெறக்கூடிய பலாபலனை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு முழுமையாக அறிந்து கொள்வதற்கு நமக்கு கிளி தேவை. கிளி எனும் உப உப நட்சத்திராதிபதி தேவை. இதுக்குள்ள நிறைய வரும், அழகா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
நட்சத்திராதிபதியும் உப உப நட்சத்திராதிபதியும் ஒரே தொடர்பு காமிக்கிறாங்க.
எங்கீங்க?
ஏன் இங்கேயே எடுக்கக்கூடாது? இதே சந்திரன் தான் இங்கேயும் இருக்காங்க நட்சத்திரம், அதே தொடர்பு தான் காமிக்கிறாங்க. இந்த நாலு ரெண்டை காமிக்கிறாங்க. இப்போ இங்கேயே ஏன் சொல்ல முடியாது?
ம்,
சொல்ல
இது ஃபர்ஸ்ட் லைன். முதல்ல இங்கே பவர் இருக்கான்னு பார்க்கணும். பவர் இல்லாமல் கூட இருக்கும். இருங்க காமிக்கிறேன். தெரியுதா? இங்கே பவர் இல்லை. இப்படி பவர் இல்லாமல் கூட இருக்கும். ஆனால் பவர்னா அந்த உப நட்சத்திரமாகவே வந்துருச்சு அப்படின்னா, ராகு ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திரம், சந்திரன் பதினொன்றாம் பாவத்துக்கு உபநட்சத்திரம். ஆக இது பார்த்தீங்கன்னா உபநட்சத்திரம் பலமாக இருக்கா? உபநட்சத்திரம் பலமாக இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் உப உபநட்சத்திரம் கீழே. அதாவது என்னன்னா, ஒரு கிரகத்தை பல்வேறு கோணத்தில் ஆராய்ச்சி. ஒரு கிரகத்தை பல்வேறு கோணத்தில் ஆராய்ச்சி. இப்போ சூரியன் எடுத்துட்டீங்கன்னா ஒன்று ரெண்டா நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் உப நட்சத்திரம் ஒன்று இல்லையா? அதுக்கப்புறம் நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னா நோட்டில் எழுதி வைங்க. இதுக்கும் சூரியன் ஒன்று ரெண்டுக்கு உபநட்சத்திரம், ஒன்று ரெண்டுக்கு உபநட்சத்திரமா? அடுத்தது உப உபநட்சத்திரம் இல்லை, உப உபநட்சத்திரம் இல்லை, ஜீரோவா? அதுக்கப்புறம் நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னா மூணு ஏழு பதினோரா ராசி காமிக்குதா? அதுக்கப்புறம் அவன் இடம், அவனுடைய இடம் எது? ஏழா? இங்க பார்க்கலாமா? இங்க பாருங்க, சூரியன் எத்தனாவது இடத்துல இருக்கார்? ஏழு இருக்காரா? ஆனா நீங்க ஏழுன்னு எழுதிக்கிறீங்களே, ஏழு எழுதுனீங்கன்னா அதுதான் பாவஸ்புடம். பாவ ஸ்புடம், பாவஸ்புடத்துல ஏழு தானே இருக்கார் அவரு. எட்டு இங்கே தானே ஆரம்பிக்குது. எனக்கு எட்டு என்ன டிகிரியில் ஆரம்பிக்குது? மூணு டிகிரியில் ஆரம்பிக்குது. ஆனால் ஏழு இருபத்தொம்போது டிகிரியிலிருந்து இந்த மூணு டிகிரி வரைக்கும் ஏழு தான். அப்போ புதனும் ஏழு இருக்குது, சூரியனும் ஏழு இருக்குது, ராகுவும் ஏழாவது ராசிகள் தான், ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது. இதுதான் பாவஸ்புடம். ஒரு ஒரு பாவத்தை டிகிரி வைஸாக பார்க்கறது. புரியுதா பாருங்க. பாவம் ஏழாம் பாவ முனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா சிம்ம ராசியில் இருபத்தொன்பதாவது டிகிரியில தான் ஆரம்பிக்குது. ஒரு ராசி எத்தனை டிகிரி? ஆனால் இது எத்தனாவது டிகிரி? இருபத்தொம்போதுல தான் ஆரம்பிக்குது அந்த ராசியை. இருபத்தொம்போதுல ஆரம்பிச்சு இங்கே எங்கே முடியுது? முப்பதுல முடியுதா? ஏன்னா எதனால் அப்படி முடியுதுன்னா, ஒவ்வொரு ராசியும் நீண்ட ராசிகள், குறுகிய ராசிகள். ஒவ்வொரு ராசியும் நீண்டமான நீள ராசியும் இருக்குது, குறுகிய ராசியும் இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த முப்பது டிகிரி வேல்யூபிள் மாறி மாறி வரும். புரியுதா? இது ஒரு குழப்பமான கால கணிதம், குழப்பமான கால கணிதம். ஆனால் இது கரெக்ட் தான், ஒரு தெளிவும் அதில் தான் பிறக்கும்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.